பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது அதுக்கு உண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் அரியர் சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாச பலன்கள் பார்க்குறோம் அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம் அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம் ஆங்கில வருஷமும் பார்க்குறோம் தமிழ் வருஷமும் பார்க்குறோம் அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்குறோம் கேது பயிற்சி பலன் பார்க்குறோம் குரு பயிற்சி பலன் பார்க்குறோம் இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள் அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம் ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி அது என்ன அப்படின்னாக்க <laughs> ஆடி மாதத்தில் பதினெட்டாம் பேருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள் உறவினர்கள் சொந்தக்காரங்க அதே போல் மாமன் மைத்திரன் அத்தை அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு தீர்த்த நதிக்கரையோரம் அதாவது புண்ணிய க்ஷேத்திரம் காவேரி கங்கா யமுனா இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கள்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை நேருக்கு நேருக்கு ஒரு பொது இடத்துல பார்த்து பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறது இந்த ஆடிப்பெருக்கு என்று பதினெட்டாம் பெருக்கு இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு நம்ம திருமணத்திற்கு நிச்சயதார்த்தத்துக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும் மண்டபங்கள் மூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும் அப்படி பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது பத்தொம்பது எட்டு ஆவணி பிறக்கிறது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருக்குது இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் எஜுர் சாம ருக் எஜுர் உபகர்மா அது என்ன ருக் எஜுர் உபகர்மா வேதங்களில் ருக்வேதம் எஜுர்வேதம் சாம வேதம் அதரவண வேதம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்குது இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான் அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூனல் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலம் எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூனல் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலம் சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம் ஏதாவது ஒரு காக்காணி நிலமாவது வாங்கணும் வாங்கினோம் வார வீட்லேயே இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன் இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும் அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் நாலு மணி ஒரு நிமிஷத்தில் என்ன சாமி அதுல ராகுகாலம் குளியம் வந்தா பார்க்கணுமா பார்க்க வேண்டிய தேவையில்லை வாஸ்து புருஷன் நித்ர விடுற நேரத்தில் அது என்ன நாளா இருந்தாலும் சரி அது அஷ்டமி நவமி பிரதம கரிநாள் ராவுகாலம் யமாண்டம் குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அந்த டயத்தில் வாஸ்து விடுற நாள் வீட்டுக்கு உண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்கு உண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் கரெக்டாக வேலை முடியும் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சாம வேதத்தில் உள்ளவங்க உபகர்மம் அதாவது அப்படி பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர ஏழு ஒம்பது விநாயகர் சதுர்த்தி நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர தலைவரால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி அது வர்றது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மூலம் அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்கா எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்குறது நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நம்மளுடைய சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது அது எந்த மக்களாக இருந்தாலும் அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்துக்களாக இருந்தாலும் கொண்டக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது இதில் என்ன அப்படின்னாக்க வாமனோருடைய ஜெயந்தியும் அன்றைக்கே வருது அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது சரி அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் கூட செவ்வாயும் இருக்கார் கற்கடகத்தில் புத பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கார் அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார் இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அகது அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார் இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா அனைவருக்கும் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ ஆவணி மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம் அதுபடி இப்போ நாம் பார்க்க போகிற ராசி அப்படின்றது மிதன ராசி மிதுனம் அப்படின்னாலே அதிபதி புதன் புதன் அப்படின்னாலே அறிவுக்காரகன் அனலைசிங் காரகன் அப்போ இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதியான புத பகவான் கிட்டத்தட்ட ஆரம்பித்ததுலேருந்து பதினஞ்சு நாள் ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் இருக்கார் அடுத்த பதினஞ்சு நாள் இருக்கிறது மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாருக்கு என்ன வாக்கு கொடுத்தீங்களோ அந்த வாக்குகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் எப்பொழுதுமே எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதனால சங்கடப்படுவாங்க அப்போ இந்த வாக்குஸ்தானாதிபதி உங்கள் ராசியாதிபதி ரெண்டில் இருக்கிறது மிக சிறப்பு அடுத்த பதினஞ்சு நாள் அவர் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் போகிறார் இப்போ இந்த மிதனராசியை சேர்ந்த கம்யூனிகேஷன் தொழில்கள் அதாவது இந்த டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இதை மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்க அதே போல் தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க அதே போல் ஐடி செக்டார் என்கின்ற வேலை பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம் ஆவணி மாதம் வேலையில் ஒரு பணி நிரந்தரமாகாத அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த ஆவணி மாதம் கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பருக்குள்ளார கண்டிப்பாக பனி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் நாலாம் இடமான மாத்ருஸ்தானம் மாத்ருஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார் கேது பகவான் மாத்ருஸ்தானத்தில் இருக்கார் அதற்கு உண்டான உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் வராரு அதனால் மாத்ருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அன்ஐடென்டிஃபிகேஷன் கேது அப்படின்னாலே அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸஸ் வர வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் பாருங்கள் ஒரு யோகம் பிரகஸ்பதியான குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையை செலுத்துறதுனால அந்த உபாதைகளும் உடனடியாக தீரக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாம் அதே போல் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் மிதுனத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்றது கலத்திர ஸ்தானம் அப்படின் பேர் அந்த ஸ்தான அதிபதி குரு கலத்திரக்காரகன் சுக்கரன் இவங்க ரெண்டு பேருமே இவர் பன்னெண்டில் இருக்கார் இவர் மூணில் இருக்கார் அதனால் திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் ரொம்ப நாளாக வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஏன் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்த அதிபதின்றது சுக்கரன் அவர் வந்து பத்து நாள் அங்கே இருக்கிறாரு நாலாம் இடத்துல அதுக்கப்புறம் நீச்ச சுக்கரனாக வராரு இருந்தாலும் பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால கேதுக்கோடு சேர்ந்த சுக்கரனால் கண்டிப்பாக சந்தான பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர உங்களுடைய ஒன்போதாம் இடம் ஒன்போதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம் லோயர் எஜுகேஷன்றது நாலாம் இடம் உயர்கல்வி அப்படின்றது ஒன்போதாம் இடம் அப்போ இந்த ஒன்போதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இந்த இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கு இந்த காலகட்டங்களில் அட்டன் பண்ணக்கூடியவங்க அதை அதைப்பட்டது சொல்றோம்ல நம்ம போய் அட்டன் பண்ணுறோம் பொது பிரிவு அந்த பிரிவு இந்த மிதனராசி என்பர்கள் இந்த காலகட்டங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய யூனிவர்சிட்டியில் வேண்டிய துறை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர ஒன்பதாம் இடம்ன்றது ஐஐடி ஜேஇஇ நீட் இதை எழுதக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர விரும்பிய பல்கலைக்கழகங்களில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறவர் ராகு பகவான் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் அவருக்கு இடம் கொடுத்த குருவும் பன்னெண்டில் இருக்கார் அதனால் மிதுன ராசிக்கு போகிறவங்க வெளியூர் வெளிமாநிலம் மறைந்த குரு நல்லா செல்வாரா செய்வார் அதே போல் மூணில் உள்ள புதன் உங்கள் ராசி அதிபதி மறையும் பொழுதும் நல்லதை செய்வாரா செய்வார் அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டான மிதனராசி என்பவர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் இதை தவிர ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிற செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குறார் ஆறாம் இடம் அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம்னு பேர் இந்த அன்பர்களுக்கு குரு பிரகஸ்பதி குரு பார்க்கும்போது அந்த நோயிலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர நம்ம அடிமை வேலை அப்படிங்கிறது ஆறாம் இடம்னு சொல்லுவோம் வேலையில் பணி நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஆவணி மாதம் மிதன ராசி அன்பர்களுக்கு மிக மிக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா சொல்லலாம் இதை தவிர சூரிய பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார் அவர் என்ன நற்பலன்களை தருவார் தாய் தந்தைகளுக்கு என்னென்ன சுகவீனம் அல்லது சுகம் தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா அவருடைய மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வீடும் சரி சூரியனும் சரி நட்பு வீடாக சொல்லப்படுறது அதாவது இவர் சுக்கர அணியில் இருந்தாலும் குருவினோட அணியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இவருக்கு வந்து ஒரு நட்பு வீடாக சொல்லக்கூடியது தான் சூரியனும் புதனும் இணைவு பெறுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ரெண்டு கிரகங்களும் மாத கிரகங்கள்னு சொன்னாலும் சூரியனும் புதனும் வந்து இணைவு பெற்று இருக்கிறது ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் பார்த்த இடையென்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் மூணாம் இடத்துல அதாவது சூரியனோட சேர்ந்தே இருக்க இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா தனித்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் வந்து மூன்றாம் அதாவது முதல்நிலை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் தனித்த புதன் இருக்கக்கூடிய இடம் வந்து முதல்நிலை சுபத்துவம் அடையது ஏன்னா அது கூட வந்து எந்த ஒரு கிரகமும் வந்து பார்க்கல அதனால் வந்து சுபத்துவம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும் பண பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் இந்த மாதம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலயே வந்து புத பகவான் போறார் ஒரு பதினஞ்சு தேதி தமிழ் பதினஞ்சு தேதிக்கு போறார் அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அங்கே போயிடுறேன் இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது நாலாம் அதிபதி நாலுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல இருக்கிறதும் மூணாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் நல்ல விசேஷம் இருந்தால் தாயின் உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் அதை தோற பார்த்த இல்லையானால் சுக்கர பகவானும் வந்து போய் இடத்துல போய் அதனால் அதனால என்ன உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதில் கொஞ்சம் களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் மடத்தை வந்து குரு பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் அது நாலனைவில் சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதத்தில் பார்த்த வேணால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் அதனால வந்து தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தால் கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறது பத்தாம் இடத்துல அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் தொழில் மூலியமாக இந்த மாதத்தில் வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் படித்தவங்களுக்கு பெரிய ஏற்றம் சார்டர்ட் அக்கௌண்டட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர லைப்ரரி வச்சுருக்கிறவங்க புத்தகம் புத்தகத்து மொழியாக பா இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதாவது கவிஞர்கள் பா பாடலாசிரியர்கள் இவ்வாறுகள்லாம் பார்த்தா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் வந்து விவசாயம் இருக்கக்கூடியவர்கள் ஏன்னா ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்குது அது தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீடு வந்து நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரனுடைய வீடு விவசாயத்தையும் குறிக்கும்ன்றதுனால விவசாயத்துக்காக ச மூலதனம் செய்யக்கூடியது எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் மொத்தம் பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஏன்னா மூணாவடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சிம்மத்திலேயே ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இல்லை மாதமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த காலகட்டத்தில் சிறு சிறு முயற்சிகளை தள்ளி போடணும் அப்படின்றதும் இந்த மாதத்தில் சில நிகழ்ச்சிகள் அதாவது சில சில பிரச்சனைகள் வரும்பொழுது எந்த கோவிலுக்கு போனால் ஏன்னா சுக்கரன் வேற வந்து நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார் அதனால் சுக்கரனுக்கு உண்டான ஸ்தலமாக இருந்தாலும் சரி இல்லை எந்த கோவிலுக்கு போனால் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயாக்கிட்ட கேட்போம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நாலு இருபத்தாறு முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பதினாலு ஒம்பது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையும் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுவும் வருது இந்த நாலு நாட்கள் வருது இந்த நாலு நாட்களும் வந்து பிரயாணங்களை வந்து தவிர்க்கிறதும் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்துக்கிருங்க அதோட யாரோடையும் பேசும்போது நிதானமாக பேசுங்க எந்த ஒரு கருத்தையும் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிவிட்டு இந்த கருத்தை சொல்லலாமா சொல்ல வேண்டாமா இல்லைன்னா இந்த நாட்கள் போனதுக்கப்புறமா அந்த கருத்துக்களை சொல்லுங்க அதனால் வந்து வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து விலக முடியும் அதேமாதிரி உங்களுக்கு சுக்கரனுடைய நிலைமை ஐயா சொன்னாங்க அதனால வந்து ஸ்ரீரங்கம் அதாவது திரு திருவரங்கம்னு சொல்லக்கூடியது அது வந்து ஸ்ரீரங்கம் திருச்சி ஸ்ரீ ஸ்ரீரங்கநாத பெருமாளை போய் வழிபட்டுட்டு வாங்க அந்த சுக்கரஸ்தலம் அது சுக்கரனுக்காக போய் வழிபட்டுட்டு வந்திங்கன்னா தான தர்மங்களும் பண்ணுங்க அந்த போது உங்களால் ஏழை எளிய மக்களுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த சுக்கரனால் வரக்கூடிய விளைவுகளும் வந்து நீங்கி எல்லாமே நல்ல விதமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும் மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே சையங்கார் அவங்க சொல்லுவாங்க ஏன் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்பொழுது இந்த மாதம் ராசிநாதன் ரெண்டாம் இடம் குடும்பம் பாக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த மாதத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்க ஒரு பத்து பத்து நாள் ஆவணி மாதத்தை அதாவது ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு தேதியில் வந்து சுக்கர பகவானும் மாறிடு இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் சுக்கர பகவான் மாறினதுனால என்ன ஆகும் அப்படின்னா நீச்சப்பட்டு போகக்கூடிய காலகட்டமாக அமையறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் சிறு பிரச்சனைகள் இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால அவர்கள் நினைத்த காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் படிப்பில் அதாவது தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலை செய்யும் இடத்துல பெரிய ஏற்றம் இருக்கும் இது இது தவிர பார்த்தேன்னா வேலை செய்கிற இடத்துல பார்த்தேன்னா உங்களுக்கு வெளியூர் வெளிவாகலாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலும் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் பகவான் முரர் ராசியில் வந்து எப்போ செவ்வாய் பகவான் முரர் அப்படின்னும்பொழுது அதுவும் வந்து ஒரு பத்து நாளில் அதாவது இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போது தேதியில் வந்து ஆகஸ்ட் மாதமே வந்து செவ்வாய் பகவான் வந்து ஆறு ப பதினொன்று அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வர்றதுனால வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமோ இன்க்ரிமெண்ட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பு வரும் மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம் இருந்தாலும் சனி பகவான் வக்கரகிரியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் தொழிலுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செய்யும் தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடியது செய்யும் வேலையில் பிரச்சனைகள் வரக்கூடியது நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு இந்த சக்தி யோஜனா குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்